சேனக்கிழங்குல கோலா உருண்டை வறுவலும் கோலா உருண்டை குழம்பும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ சேனக்கிழங்கு இருந்ததுன்னா ஒரு அரை டம்ளருக்கு கீழே 1/4 டம்ளர் கொஞ்சம் கூட கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இந்த சேனக்கிழங்கு துண்டு துண்டாக வெட்டி ப்ரெஷர் பேனில் போட்டு ஒரு 2-3 விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு கூட கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை எங்கெல்லாம் சேர்க்கணுமோ அங்கே சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன் நான். போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வேக வச்ச சேனக்கிழங்கையும் அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ இந்த சேனக்கிழங்கையும் அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு கூட இதையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு அதை நான் அது கூட கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ இதை நல்லா பொடி பண்ணி அதில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சோம்பு பொடி, இந்த பொடி பண்ணுறது கூட நீங்கள் சோம்பை சேர்த்துக்கலாம். நான் பொடி வச்சுருக்கிறதுனால அதை போட்டிருக்கிறேன். அளவாக உப்பு வந்து ஏற்கனவே சேனக்கிழங்குலையும் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கோலா உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையானதை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற உருண்டையை எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சேனக்கிழங்கை வந்து வேக வைக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டு அதை எப்படி வடிகட்டணும் அப்படிங்கிறத சேனக்கிழங்கு வறுவல் செஞ்சு காமிச்சிருக்கேன், அதில் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதுபடி செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சேனக்கிழங்கை வேக வைக்கணும். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கடுகு, வெந்தயம் போடுங்க. தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. அது தாளித்ததுக்கப்புறமா நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பூண்டும் சேர்த்துருக்குறேன் இதில். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லிப்பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி விட்ருக்குறேன். வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சிருக்கிறேன். அரைச்சி விட்டு இதில் ஓரளவு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கிடணும். குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் புளி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சமாக புளியும் ஊற்றிக்கிட்டு போதுமான கொஞ்சம் புளி வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும். அதிகமாக புளி ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. புளிக்குழம்பு மாதிரி இது புளிக்கணும்னு கிடையாது. அளவாக புளி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த கோலா உருண்டைகளை ஒன்றா வந்து அந்த குழம்புல போட்டு நல்லா அது கொதித்து வந்ததுக்கப்புறமா அது போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். வெந்த உடனே மல்லித்தழையை தூவி நீங்கள் இறக்கிக்கலாம். இந்த கோலா உருண்டை வந்து பருப்பு உருண்டை மாதிரியும் இருக்காது, மட்டன் உருண்டை மாதிரியும் இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். இந்த கோலா உருண்டை குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக இன்னொரு டிஷ் வந்து கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் வச்சு பொரியலும் பண்ணியிருக்கிறேன்.